அந்த பெல் ஆஃப் பண்ணுங்க.
மறைஞ்சிருவாரு, இவரை மட்டும் தெளிவாடுங்க.
இப்போ நம்மளுடைய ஆசையெல்லாம் நிறைவேறிச்சு.
ஐயா வாங்க, பேச காட்டுங்க.
ஒன்பது மணிக்கு மேல பத்தே கால் மணிக்குள்ள மீன லக்னத்துல கும்பாபிஷேகம் பண்ணியாச்சு.
சேதுங்க சேதுங்க.
மணி இப்பதான் கரெக்டா பத்தாவது.
ஆ ரைட்டுங்க, ஓகேங்க.
அம்பாள் குறிப்பிட்ட லக்னத்துல நம்ம கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம். எல்லா தெய்வங்களுக்குமே நம்மளுடைய கனவு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமான முறையில நிறைவேறிச்சு.
அவர் எங்க மிரட்டுறீங்க? பயந்துட்டு
பல நாள் கனவு இன்னைக்கு தான் அம்பாள் நமக்கு நிறைவேறி இருக்கு. அதனால இந்த தருணத்துல ஆலயத்தின் சார்பாகவும் சரி, எங்களின் சார்பாகவும், உங்க கமிட்டியாளர்களுக்கும் சரி, இந்த ஊர் பொதுமக்களுக்கும் சரி, மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் ரொம்ப நாள் ஆசை எல்லாத்துக்குமே. ஏன்னா அப்பா பண்ண பாலாலயம் பையன் கும்பாபிஷேகம் பண்றான், அந்த பாக்கி எனக்கு கிடைச்சிருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்பா பாலாலயம் பண்ணாரு, பத்து வருஷம் கழிச்சு பையன் நான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன். அந்த சந்தோஷம் எனக்கு ரொம்ப இருக்குது. நீங்க அம்பாளுக்கு கும்பாபிஷேகம் பண்ணும்போது கையெல்லாம் நடுங்குது. ரொம்ப ரொம்ப நாள் விஷயம் நம்ம சாதிச்ச மாதிரி இன்னைக்கு எல்லாம் உள்ள வர்றதுக்கு இந்த அபிஷேகம் பண்ணது அது நம்மளே மீறி ஒரு ஆனந்த கண்ணீர் வருது. ரொம்ப நாள் நினைவு. அதெல்லாம் இன்னைக்கு அம்பாள் நிறைவேற்றி கொடுத்துருக்கா. எல்லாருக்கும் இந்த கும்பாபிஷேக அனுகிரகங்களும் பரிபூர்ணமான சந்தோஷம் எல்லாருக்கும் கிடைக்க வேண்டி அம்பாளை பிரார்த்திக்கிறோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் இருக்கு. மாலை போட்டவங்களாம் இங்கே இருங்க. அன்னதானம் ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பிச்சுக்கலாம். சுவாமி காலையில் பூஜை பண்ணியாச்சு, நீங்க அன்னதானம் ஆரம்பிச்சுக்கலாம். மாலை போட்ட கமிட்டிக்காரங்க பாதி பேர் அன்னதானம் பார்த்துக்கலாம், பாதி பேர் இங்கே இருங்க. மகாபிஷேகம் எல்லாருமே இருக்கிறனால தாராளமா இருக்கலாம், உங்க சௌரியம். ஆனா மகாபிஷேகத்துக்கு பதினோரு மணிக்கு பசுமாடு இங்கே இருக்கும். சரிங்களா? ஓகே, எல்லாரும் அப்படியே அம்பாள்கிட்ட வந்து உட்காருங்க.
தொடர்ந்து ஊஞ்சலுக்கு கும்பாபிஷேகம் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி,
Bhakti T V Salem. ஆ நான் இன்னைக்கு ஈவினிங் தான் வந்துடுமா. அண்ணா அண்ணா அப்படியே அப்படியே நில்லுங்க, லைனாக நில்லுங்க. ஆ ஓகேண்ணா.
கொளத்தூர் ஒன்றியம் விஜய் சக்கரவர்த்தி அண்ணார் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். கொளத்தூர் ஒன்றியம் விஜய் சக்கரவர்த்தி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இன்னும் வேறு ஏதாவது பர்ஃபார்மன்ஸ்? ஆ அவ்வளோதான், ரைட் விடுங்க.
ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் வருகை தந்து அண்ணாமலையார் சூப்பர் மார்க்கெட் சார்பாக அண்ணன் அவர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நன்றி தந்த கோத்தூர் ஒன்றிய செயலாளர் அண்ணன் எதிர் சக்கரவர்த்தி அவர்களுக்கு எங்களது சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ சக்தி மாரியம்மனுக்கு நன்கொடை வழங்கி எங்களது அழைப்பு ஏற்று கலைச்செல்வி பன்னீர்செல்வம் அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மொய் சாமிக்கு மொய் வைக்கிறதா தயவு செய்து மேல வந்துருங்க, நோட்டு போட்டு எழுதிக்கோங்க.
அண்ணா அண்ணா இப்படி நில்லுங்க, இப்படி வாண்ணே. ஆ போடுண்ணே. அண்ணா அப்படியே இங்கே பாருங்க, அண்ணா இங்கே பாருங்க. ஆ ஓகேண்ணா. இங்கே பாரு.
எங்களது அழைப்பு ஏற்று வருகை தந்து நன்கொடை அளித்துள்ள கலைச்செல்வி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு எங்களது ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் சார்பாக எங்களது அழைப்பு ஏற்று வருகை தந்து நிகழ்வை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எங்களது பணிவார்ந்த வணக்கத்தையும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் இருக்கீங்க, சாமி உள்ள கும்பிடுறீங்க, தயவு செய்து அன்னதான கலந்துக்கோங்க. வெளியே சாமி பார்க்காம ஏராளமான வெளியே நின்றுட்டு இருக்கிறாங்க. சாமி பார்த்துட்டு உங்களுடைய அன்னதான மேடைக்கு போக இருக்கிறோம். அன்னதானம் பரணி என்டர்பிரைசஸ் கோயில் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மாரியம்மன் அம்மன் கோயிலுக்கு அன்போடு வேண்டுகிறோம். எங்களது அழைப்பு ஏற்று வருகை தந்திருக்கும் குளத்தூர் ரெண்டாயிரத்தி ஐநூறு, கிரேன் கிரேன் செல்வம் ஐநூறு ரூபா, கிரேன் செல்வம் ஐநூறு ரூபா, அவங்க கட்சி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா எழுதி வச்சுக்கோங்க, பேப்பர் கொடுக்குறாங்க பத்திரிகை. ஐயா அண்ணாதுரை அவர்களை எங்களது வருகை புரிந்து சிறப்பித்துக் கொடுக்குமாறு அன்பு எங்களது சக்தி மாரியம்மன் கோவில் சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். கமிட்டி சார்பாக பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறோம். எப்போதும் எங்களது நல்ல உள்ளத்தோடு அரவணைத்து நன்கொடை வழங்கிய பரணி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெருமாள் சன்னா வெங்கடேஷ் அனிதா திருமலகிரி அவர்கள் அவர்கள் ஆயிரம் ரூபாய் நன்கொடை வழங்குவார். கோவில் நிர்வாகத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேட்டூர் வருகை தந்துள்ளார். தயவு செய்த இசை வாத்திய குழு நண்பர்களும் கமிட்டியாளர்களும் இளைஞர்களும் ஒன்றிணைந்து ஐயா அவர்களை அழைத்து வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திருமலகிரி செல்வராஜ் சன்னா குபேந்தர் வாணி அவர்கள் பருப்பு பத்து கிலோ பூஜை செலவை வழங்கி கோவிலுக்கு சிறப்பு செய்த அவர்களுக்கு ஸ்ரீ சக்தி மாரியம்மன் கோவில் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு அம்மன் அருள் பெருக வேண்டுகிறோம். தண்ணி பத்து கூட கேட்ட உள்ள அபிஷேகத்துக்கு பெண்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.